ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வந்த வேகத்திலேயே இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன சேனலை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபேவரட் கலர்ஸ் தமிழ் தான். பட் இப்போ வந்து சேனலே தலைகீழாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு காலத்தில் அப்படி இருந்த சேனல், நிறைய ஃபேவரட் ஆர்டிஸ்ட் எல்லாம் அந்த சேனல்ல இருந்தா வந்திருக்காங்க. இப்போ வந்து செம்மையாக ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. So, கிட்டத்தட்ட 2 வருஷமா எந்த ஒரு ஒரிஜினல் சீரியல்ஸுமே வந்து இவங்க மேக் பண்ணல. ஒன்லி சீரியல்ஸை வந்து, அதாவது சூப்பர் ஹிட் சீரியல்ஸை டப் பண்ணி மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ கரண்டாக கலர்ஸ் தமிழில் சிவசக்தி திருவிளையாடல் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க 7 ஓ கிளாக் ஸ்லாட்டில். அதை தொடர்ந்து 6 மணி ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி அசோகா அப்படின்ற சீரியலை தமிழில் ரீமேக் பண்ணி போட்டிருந்தாங்க. ஃபியூ வீக்ஸ் தான் ஆகுது அந்த சீரியலை வந்து லான்ச் பண்ணி. பட் சடனாக ஏன் தெரியல, அந்த சீரியலை அப்படியே பாதியிலேயே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னையிலேருந்து அந்த சீரியல் வந்து 6 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம எல்லாரோடைய one of the favourite dubbed series Bommai BABL வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு 2 டைம்ஸ் வந்து கலர்ஸ் தமிழ்லேயே இந்த சீரியலை வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ once again third time retelecast பண்ண போகிறாங்க. 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இனிமேல் கலர்ஸ் தமிழில் பொம்மை பிஏபிஎலோடைய ரீடெலிகாஸ்ட் தான் வரப்போகுது. என்னதான் சேனலை வந்து ஷட் டவுன் பண்ண போகிறாங்க, வயக்காம் அண்ட் டிஸ்னி வந்து மெர்ஜ் ஆனாலுமே சில சீரியல்ஸை வந்து இப்பயுமே வந்து டப் பண்ணி போட்டுட்டு தான் இருக்காங்க. ரீசெண்டாக கூட மோகினி ஆட்டம் சீரியல் வந்து டப் பண்ணி போட்டாங்க. சடனாக ஃபியூ எபிசோடோட சக்கரவர்த்தி அசோகாவை ஸ்டாப் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது, மேபி அந்த 6 மணி ஸ்லாட்டில் இவ்வளோ நாளாக வந்துட்டு இருந்த சீரியல்ஸுடைய டிஆர்பி கூட வராமல் இருந்தது கூட ஒரு ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்கலாம். ஸோ அதனால கூட பொம்மை பிஏபிஎலோடைய ரீடெலிகாஸ்ட்டை ஒன் செகண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல கலர்ஸ் தமிழில். இப்போ கரண்டாக கலர்ஸ் தமிழுடைய இந்த டப்பிங் சீரியல்ஸ் இருக்குல்ல, அதில் எதையாவது சீரியலை நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா? உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.